சிங்கிஸ் ஐத்மாத்தவ் அவர்களின் முதல் ஆசிரியர் பகுதி மூன்று. அன்று அக்காரியத்தை செய்யும்போது எது என்னை தூண்டியது என்று இதுவரை எனக்கு புரியவில்லை. நான் சொன்னதை என் தோழிகள் கேட்கவில்லையே என்ற ஆதங்கத்தாலா, சொன்னதை செய்தாக வேண்டும் என்ற உறுதியாலா, அல்லது சிறுவயதிலிருந்தே எனது விருப்பு வெறுப்புகள் முரட்டு மனிதர்களின் திட்டுகள் அடிகளால் குழி தோண்டி புதைக்கப்பட்டிருந்ததாலோ, இந்த முன்பின் தெரியா நபருக்கு என் மனதிற்கு இதமளித்த புன்னகைக்காக, என் மீது தெரிவித்த சிறு நம்பிக்கைக்காக, அந்த ஒரு சில அன்பான வார்த்தைகளுக்காக எப்படியாவது நன்றி தெரிவிக்க வேண்டுமென்று திடீரென எனக்கு பட்டது. என்னுடைய உண்மையான தலைவிதி, இன்ப துன்பங்கள் நிறைந்த என்னுடைய வாழ்க்கை முழுதும் அன்றைய தினம்தான் அந்த சாண மூட்டையிலிருந்து ஆரம்பமாகியது என்று எனக்கு நன்கு தெரியும். இதில் சந்தேகமே இல்லை. நான் எப்படி சொல்ல காரணம்? அன்றுதான் வாழ்க்கையிலே முதன் முதலாக யோசித்து பார்க்காமல், தண்டனைக்காக அஞ்சி நடுங்காமல், அவசியம் என்று எனக்கு பட்டதை செய்வதென்று முடிவெடுத்தும் செய்தும் காட்டினேன். என் தோழிகள் என்னை விட்டுவிட்டு சென்றதும் நான் துய்ஷன் பள்ளிக்கூடத்திற்கு ஓடி வந்து கதவருகே என் மூட்டையை போட்டுவிட்டு மலையடிவார மேடுகளில் அவசர அவசரமாக சாணத்தை பொறுக்குவதில் ஈடுபட்டேன். எனக்கு எங்கு செல்கின்றோம் என்றே யோசிக்காமல் ஏதோ மிதமிஞ்சிய சக்தி இருப்பதைப் போல் நான் ஓடினேன். நான் ஏதோ ஒரு மாபெரும் வீரச் செயலை புரிந்தது போல் என் இதயம் அவ்வளவு மகிழ்ச்சியாக துடித்தது. நான் ஏன் அவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்று சூரியனுக்கும் தெரியும் போலிருந்தது. ஆம், நான் ஏன் கவலையின்றி சுதந்திரமாக ஓடுகிறேன் என்று அதற்கு தெரிந்திருக்கும் என்று நம்புகிறேன். ஏனெனில் நான் ஒரு சிறு நல்ல காரியம் செய்தேன். சூரியன் மலைகளுக்கு பின்னே மறைந்து கொண்டிருந்தது. ஆனால் அது என்னை பார்த்து கொண்டிருப்பதற்காக முற்றிலும் மறையாமல் தாமதிப்பதாக எனக்கு பட்டது. அது என் பாதைக்கு மெருகூட்டியது. என் காலடியிலிருந்த இலையுதிர்கால பூமி செம்பழுப்பு, சிவப்பு, ஊதா நிறங்களில் மின்னியது. ஓரங்களிலிருந்து காய்ந்து போன மலர் கொத்துகள் ஏதோ தீஞ்சுவாலை போல கண் சிமிட்டின. ஒட்டு போட்டு தைக்கப்பட்டிருந்த என் கந்தல் மேலாடையின் வெள்ளை பொத்தான்களில் சூரிய ஒளி பட்டு மின்னியது. நான் ஓடியபடியே பூமியை பார்த்து, வானத்தை பார்த்து, காற்றை பார்த்து மனதிற்குள் சொன்னேன், என்னை பாருங்கள், நான் எவ்வளவு பெருமிதமாயிருக்கிறேன். நான் படிக்கப் போகிறேன், நான் பள்ளிக்கூடத்திற்கு போகப் போகிறேன், மற்றவர்களையும் என்னுடன் அழைத்துச் செல்வேன் என்று ஆனந்த கூத்தாடினேன். எவ்வளவு நேரம் அப்படி ஓடினேன் என்று எனக்கே தெரியாது. சாணத்தை பொறுக்க வேண்டும் என்பது திடீரென்று நினைவுக்கு வந்தது. என்ன ஆச்சரியம்! கோடை பூராவும் இங்கு கால்நடைகள் மேய்ந்து கொண்டிருந்ததால் பார்த்த இடத்திலெல்லாம் அவ்வளவு சாணம் இருந்தது.
இப்பொழுது அவற்றையெல்லாம் பூமி விழுங்கிவிட்டது போலிருக்கிறது. ஒருவேளை நான் சரியாக தேடவில்லையோ? நான் அங்கும் இங்கும் சென்று தேடினேன். நான் தூரமாக செல்ல செல்ல சாணமும் அபூர்வமாகவே கிடைத்தது. முழு சாக்கு மூட்டை நிறைய சேர்த்து முடியாது என்று எனக்கு பட்டது. நான் பயந்து போய் புதர்களில் அங்கும் இங்கும் அவசர அவசரமாக தேடினேன். ஒரு வழியாக பாதி மூட்டை சேர்த்தேன். இதனிடையே சூரியன் மறைந்தது. பள்ளத்தாக்கில் விரைவாக இருட்டத் துவங்கியது. நான் அதற்கு முன் வயலில் தனியாக அந்த மாதிரியான இருட்டிய நேரத்தில் இருந்ததே இல்லை. அந்த ஆளரவமற்ற நிசப்தமான குன்றுகளை இரவு கவ்வ ஆரம்பித்தது. அச்சத்தால் சுயநினைவு கூட இல்லாமல் மூட்டையை தோளின் மீது போட்டுக்கொண்டு கிராமத்தை நோக்கி ஓடலானேன். எனக்கு மிகவும் பயமாயிருந்தது. நான் ஒருவேளை கத்தி அழுது கூட இருப்பேன். துஷ்யந்த் ஆசிரியர் என்னை அம்மாதிரியான நிலையில் பார்த்திருந்தால் என்ன சொல்லுவார் என்ற விளக்க இயலாத சிந்தனைதான் என்னை அப்படி செய்துவிடாமல் தடுத்தது. நான் உணர்ச்சிகளை அடக்கி கொண்டேன். ஏதோ ஆசிரியர் பக்கத்திலிருந்து என்னை பார்ப்பது போல் நான் தேவையற்று திரும்பி பார்ப்பதை நிறுத்தினேன். மூச்சு திணறி புழுதியிலையும் வேர்வையிலையும் நனைந்தபடி நான் வீட்டிற்கு ஓடி வந்து சேர்ந்தேன். மூச்சிறைத்தபடியே வீட்டிற்குள் நுழைந்தேன். அடுப்பருகே அமர்ந்திருந்த சித்தி அச்சுறுத்தும்படி என்னை நோக்கி எழுந்து வந்தாள். அவள் ஒரு கொடிய முரட்டு பெண்மணியாய் இருந்தாள். எங்கே நீ போயிருந்த? என்னை நெருங்கி வந்த அவள் நான் பதில் சொல்ல வாயை திறக்கும் முன்னரே என் கையிலிருந்த மூட்டையை பிடுங்கி கவிழ்த்தாள். ஒரு நாள் புறாவும் நீ பொறுக்கியது இவ்வளவுதானா? என் தோழிகள் அதற்குள் அவளிடம் கோல் சொல்லி விட்டார்கள் போலும். அடி கருப்பு ஜென்மமே, எதுக்காக பள்ளிக்கூடம் பக்கம் போனாய்? நீ ஏன் அந்த பள்ளிக்கூடத்திலே செத்து ஒழியவில்லை? சித்தி என் காதை பிடித்து திருகி தலையில் அடிக்க ஆரம்பித்தாள். அனாதை பிணமே, ஓநாய்க்குட்டி என்றுமே நாயாகாது. சாதாரணமாக குழந்தைகள் எல்லோரும் எதையாவது வீட்டிற்கு எடுத்து வருவார்கள். நீயோ வெளியில் எடுத்து செல்ல பார்க்கிறாய். பள்ளிக்கூடம் வேணுமா பள்ளிக்கூடம்? பக்கத்தில் மட்டும் போ, காலை வெட்டி விடுவேன். நான் உனக்கு பள்ளிக்கூடத்தை காட்டுகிறேன். நான் பேசாமல் இருந்தேன். அழாமல் இருக்க முயன்றேன். பின்னர் அடுக்கில் விறகுகளை வைத்தபடியே சத்தமின்றி ரகசியமாக எங்களுடைய சாம்பல் நிற பூனையை தடவி கொடுத்தபடியே அழுதேன். அந்த பூனைக்கு நான் எப்பொழுது அழுதாலும் தெரிந்துவிடும். நான் அழும்போது அது என் முழங்கால் மேல் ஏறி உட்கார்ந்து கொள்ளும். சித்தியின் அடிகளுக்காக நான் அழவில்லை. அவை எனக்கு பழகிவிட்டன. சித்தி என்னை பள்ளிக்கூடத்திற்கு போகவிட மாட்டாள் என்பது எனக்கு நன்கு புரிந்ததால் தான் அழுதேன். இதற்கு பின் இரண்டு நாட்கள் கழித்து ஒரு நாள் அதிகாலையில் கிராமத்தில் நாய்கள் நிம்மதியின்றி குரைத்தன. உரத்த குரல்கள் கேட்டன. துஷ்யந்த் வீடு வீடாகச் சென்று பள்ளிக்கூடத்திற்கு குழந்தைகளை சேர்த்தார் என்று தெரிந்தது. அப்போதெல்லாம் தெருக்களே கிடையாது. மங்கலான சாம்பல் நிற மண் வீடுகள் கிராமம் முழுவதும் பரவி கிடந்தன.
ஒவ்வொருவரும் அவரவருக்கு விருப்பமான இடத்தில் குடியேறினர். துஷ்யனும் அவருடன் கூட குழந்தைகளும் ஒரே சத்தமிட்டபடி வீடு வீடாகச் சென்று கொண்டிருந்தனர். எங்களுடைய வீடு ஓர் ஓரத்தில் இருந்தது. நானும் சித்தியும் தினையை ஒரு உரலில் இட்டு இடித்து கொண்டிருந்தோம். சிற்றப்பா கொட்டகை அருகே குழலில் இருந்த கோதுமையை சந்தைக்கு எடுத்துச் செல்வதற்காக வெளியில் அள்ளி கொண்டிருந்தார். நானும் சித்தியும் மாற்றி மாற்றி கனமான உர மர உலக்கையால் இடித்து கொண்டிருந்த போதிலும் நான் மட்டும் ஆசிரியர் தொலைவில் இருக்கிறாரா இல்லையா என்று ரகசியமாக பார்த்து கொண்டேன். அவர் எங்கள் வீடு வரை வராமல் போய்விடுவாரோ என்று பயந்தேன். சித்தி என்னை பள்ளிக்கூடத்திற்கு போகவிட மாட்டாள் என்பது எனக்கு தெரிந்தாலும் துஷ்யன் இங்கு வந்து நான் எங்கே வசிக்கிறேன் என்பதையாவது பார்க்க வேண்டும் என்றிருந்தது. எங்கள் வீட்டிற்கு வராமல் திரும்பி போய்விடாதீர்கள் என்று மனதிற்குள்ளாகவே நான் ஆசிரியரை வேண்டிக் கொண்டேன். வணக்கம் அம்மா. கடவுள் உங்களுக்கு துணையாக இருக்கட்டும். கடவுள் உதவாவிடில் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து உங்களுக்கு உதவுவோம். பார்த்தீர்களா, நாங்கள் எவ்வளவு பேர்? தன் எதிர்கால மாணாக்கர்களை அழைத்து கொண்டு நகைச்சுவையோடு பேசியபடி வந்த துஷ்யன் சித்திக்கு முகமன் கூறினார். அவள் தனக்குள்ளாவே ஏதோ முணுமுணுத்து கொண்டாள். சிற்றப்பாவோ குழியில் இருந்து தலையை கூட எதிர் உயர்த்தவில்லை. இது துஷ்யனை குழப்பவில்லை. அவர் முற்றத்தின் நடுவிலிருந்த மரக்கட்டை மீது காரிய ரீதியில் அமர்ந்து பென்சிலையும் காகிதத்தையும் எடுத்தார். இன்னைக்கு பள்ளிக்கூடத்தில் பாடம் ஆரம்பிக்குது. உங்கள் பெண் வயதென்ன? பதிலேதும் கூறாத சித்தி கோபம் பொங்க உரலில் இடித்தாள். அவளுக்கு பேச்சை தொடர விருப்பமில்லை என்று நன்கு தெரிந்தது. அடுத்து என்ன நடக்கும் என்று பதட்டத்தோடு நான் காத்திருந்தேன். துஷ்யன் என்னை பார்த்து புன்முறுவல் பூத்தார். முதல் தடவையை போன்றே இப்பொழுதும் எனது மனதிற்குள் இதமாயிருந்தது. அல்தினாய், உனக்கு எவ்வளவு வயசு என்று கேட்டார். நான் பதில் சொல்ல துணியவில்லை. உனக்கெதற்கு? நீ என்ன சோதனையாளனா? எரிச்சலோடு சொன்னாள் சித்தி. அவளுக்கெல்லாம் படிக்க நேரமில்லை. அப்பா அம்மாவோடு இருப்பவர் கூட படிக்கவில்லை. நீதான் ஒரு கும்பலை கூட்டி வந்திருக்கின்றாயே, அவர்களை பள்ளிக்கூடத்திற்கு இழுத்துக்கிட்டு போ. இங்கே உனக்கு வேலை இல்லை. துஷ்யன் தான் உட்கார்ந்திருந்த இடத்திலிருந்து துள்ளி எழுந்தார். நீங்கள் என்ன பேசுகிறீங்கன்னு யோசிச்சு பாருங்க. அவள் அனாதை என்பது அவளுடைய குற்றமா என்ன? இல்லை, அனாதைகள் படிக்கக்கூடாது என்று சட்டம் ஏதாவது இருக்கா? உன் சட்டங்களை பற்றி எனக்கு கவலை இல்லை. எனக்கு என் சட்டங்கள். நீ ஒன்றும் சொல்லித்தர வேண்டாம். எல்லோருக்கும் சட்டங்கள் பொதுவானவை. இச்சிறுமி உங்களுக்கு தேவையில்லாமல் இருக்கலாம். அவள் எங்களுக்கு தேவையானவள். சோவியத் ஆட்சிக்கு அவள் தேவையானவள். எங்களை எதிர்த்தால் சொல்லித் தருவோம்.
யாரப்பா நீ? அதிகாரி? எங்கிருந்து வந்தாய்? இடுப்பில் கை வைத்தபடி ஆத்திரத்தோடு கேட்டாள் சித்தி. யார் அவளை பற்றி முடிவு செய்வது? அவளுக்கு சாப்பாடு போடுவது நானா அல்லது ஊர் சுற்றியின் மகனாகிய நாடோடி பயல் நீயா? அந்த நேரத்தில் வெற்று வேலும்புடன் குழியிலிருந்து சிற்றப்பா மட்டும் தலையை உயர்த்திராவிடில் விஷயம் எப்படி முடிந்திருக்கும் என்று யாருக்கும் தெரியாது. வீட்டில் ஒரு ஆண் எஜமானன் இருப்பதை மறந்து தன் மனைவி தனக்கு சம்பந்தமில்லாத விஷயத்தில் தலையிடுவதை அவரால் சகித்து கொள்ள முடியவில்லை. அவளை அதற்காக ஈவிரக்கமின்றி அடித்தார். அநேகமாக இந்த முறையும் அவருக்கு கோபம் பொங்கியிருக்க வேண்டும். ஏண்டி, குழியிலிருந்து வெளியே வந்த அவர் உருமினார். எப்போதிருந்து நீ வீட்டில் தலைவியானாய்? எப்போதிருந்து நீ கட்டளைகளை பிறப்பிக்க ஆரம்பித்தாய்? பேச்சை குறைத்து வேலை செய். ஏய் தஷ்டன்பெக் மகனே, நீ அவளை கூட்டிட்டு போ. படிப்பு சொல்லி கொடுப்பாயோ அல்லது வறுத்து தின்பாயோ உன் இஷ்டம். எங்க வீட்டை விட்டு வெளியே போ. என்ன, அவள் பள்ளிக்கூடம் போவாள்? வீட்டு வேலைகளை யார் செய்வது? எல்லாம் நானே செய்ய வேண்டுமா? சித்தி கத்தினாள். ஆனால் கணவன் அவள் வாயை மூடினான். சொன்னதை செய். ஒவ்வொரு தீமையிலையும் நன்மை உண்டு. இப்படியாகத்தான் நான் முதன் முதலாக பள்ளிக்கு சென்றேன். அன்று முதல் தினந்தோறும் காலையில் துஷ்யன் எங்களையெல்லாம் பள்ளிக்கு கூட்டிச் சென்றார். நாங்கள் முதன் முதலாய் பள்ளிக்கு வந்தபோது ஆசிரியர் எங்களையெல்லாம் தரையில் விரிக்கப்பட்டிருந்த வைக்கோல் மீது உட்கார வைத்து ஒவ்வொருவருக்கும் ஒரு நோட்டு, ஒரு பென்சில், ஒரு பலகை கொடுத்தார். பலகையை முழங்கால் மீது வைத்துக் கொள்ளுங்கள், அப்பொழுதுதான் எழுத வசதியாக இருக்கும் என்று விளக்கினார் துஷ்யன். பிறகு சுவரில் ஒட்டப்பட்டிருந்த ஒரு ருஷ்யரின் படத்தை சுட்டி காட்டினார். இவர்தான் லெனின். அந்த படத்தை நான் வாழ்நாள் பூராவும் மறக்கவே இல்லை. பின்னர் ஏனோ அம்மாதிரியான படம் என் கண்களில் படவே இல்லை. எனக்கு நானே அதை துஷ்யன் படம் என்று பெயரிட்டு கொண்டேன். அந்த படத்தில் லெனின் சிறிது தொளதொளவென்று இராணுவ ஆடையில் மெலிந்து நன்கு வளர்ந்த தாடியுடன் காணப்பட்டார். அவருடைய காயம்பட்ட கை கட்டில் தொங்கியது. பிடரி வரை இறங்கியிருந்த தொப்பிக்கு கீழிருந்த உன்னிப்பான கண்கள் அமைதியாக பார்த்தன. அந்த அன்பான மிருதுவான பார்வை, குழந்தைகளே, எவ்வளவு அற்புதமான எதிர்காலம் உங்களுக்காக காத்திருக்கிறது தெரியுமா என்று எங்களை நோக்கி கூறுவதைப் போல் இருந்தது. அந்த நிசப்தமான நிமிடத்தில் அவர் உண்மையிலேயே என் எதிர்காலத்தை பற்றி யோசிப்பதைப் போல் எனக்கு பட்டது. அநேகமாக சாதாரண சுவரொட்டி தாளில் அச்சான அப்படம் துஷ்யனிடம் நீண்ட நாட்களாக இருந்திருக்க வேண்டும். அது மடிப்புகளால் வளைந்திருந்தது, ஓரங்கள் நைந்திருந்தன. இந்த படத்தை தவிர பள்ளியின் நான்கு சுவர்களில் வேறு எதுவும் இருக்கவில்லை. குழந்தைகளே, நான் உங்களுக்கு படிக்கவும் கணக்கு போடவும் சொல்லித் தருவேன். இப் எப்படி எழுத்துக்களை எண்களையும் எழுதுவது என்று காட்டுவேன் என்றார் துஷ்யன்.
எனக்கு தெரிந்த எல்லாவற்றையும் உங்களுக்கு சொல்லித் தருவேன். ஆம், உண்மையில் அவர் தனக்கு தெரிந்த எல்லாவற்றையும் வியத்தகு பொறுமையுடன் எங்களுக்கு சொல்லித் தந்தார். ஒவ்வொரு மாணவனின் அருகிலும் வந்து குனிந்து பென்சிலை எப்படி பிடிப்பது என்று சொல்லித் தந்தார். புரியாத வார்த்தைகளை ஆர்வத்தோடு விளக்கினார். அதை பற்றியெல்லாம் இப்போது யோசித்தால் பெரும் வியப்பாயிருக்கிறது. அதிகம் படிக்காத அந்த இளைஞன் தானே சொற்களை ஆசை கூட்டி படித்தவன். கையில் ஒரு பாடநூல் கூட இல்லாமல், ஏன் சாதாரண அரிச்சுவடிகள் கூட இல்லாமல் இப்படிப்பட்டதொரு மகத்தான காரியத்தை செய்ய எப்படித்தான் துணிந்தானோ? பரம்பரை பரம்பரையாக கல்வியறிவே இல்லாத குழந்தைகளுக்கு படிப்பு சொல்லித் தருவது என்பது விளையாட்டல்ல. பாடத்திட்டம், பாடம் சொல்லித்தரும் முறை ஆகியவற்றை பற்றியெல்லாம் துஷ்யனுக்கு ஒன்றுமே தெரியாது. சரியாக சொன்னால் இவையெல்லாம் இருக்கக்கூடும் என்று கூட அவர் எண்ணவே இல்லை. துஷ்யனே தன்னால் இயன்ற முறையில், தனக்கு அவசியம் என்று பட்ட முறையில் உள்ளுணர்வு என்று கூறுகின்றோமே, அந்த உள்ளுணர்வின்படி எங்களுக்கு படிப்பு சொல்லித் தந்தார். எந்த நெஞ்சார்ந்த உற்சாகத்துடன் அவர் காரியத்தில் இறங்கினாரோ அந்த உற்சாகம் வீணாக போகவில்லை என்று நான் மிக உறுதியாக நம்புகிறேன். தனக்கே தெரியாமல் அவர் ஓர் வீரச் செயல் புரிந்தார். ஆம், அது ஒரு வீரச் செயல்தான். ஏனெனில் அந்த நாட்களில் தம் கிராமத்தை விட்டு வெளியில் எங்குமே செல்லாத கிர்கீசியாஸ் குழந்தைகளுக்கு பள்ளிக்கூடமாக விளங்கிய மண் கட்டிடம் அதன் ஓட்டைகளின் வழியே பார்த்தபொழுது வெண்பனி நிரம்பிய மலைகளின் சிகரம் தெரிந்தது. முன்பின் கண்டிராத, முன்பின் கேட்டறியாத ஒரு உலகத்தை திடீரென திறந்து காட்டியது. லெனின் வாழும் மாஸ்கோ நகரம் அவுல்யே ஆத்தாவை விட, ஏன் தாஷ்கண்டாவை விட மிக மிக பெரியது. உலகத்தில் தலாஸ் சமவெளியைப் போல் மிக மிக பெரிய கடல்கள் இருக்கின்றன. அவற்றில் மலைகளைப் போல் பிரம்மாண்டமான கப்பல்கள் செல்கின்றன என்றெல்லாம் அப்பொழுதுதான் நாங்கள் அறிந்தோம். சந்தையிலிருந்து நாங்கள் வாங்கும் கெரோசின் பூமி அடியிலிருந்து எடுக்கப்படுகிறது என்று தெரிந்து கொண்டோம். மக்கள் வசதியாக வாழும்போது எங்களுடைய பள்ளி ஒரு பெரிய வெள்ளை கட்டிடத்தில் இருக்கும். அங்கே பெரும் ஜன்னல்கள் இருக்கும். மாணவர்கள் டெஸ்குகளில் உட்கார்ந்திருப்பார்கள் என்று அப்போதே நாங்கள் உறுதியாக நம்பினோம். ஒருவாறாக எழுத்துக்களை படித்த நாங்கள் அம்மா, அப்பா என்று எழுத கற்றுக்கொள்ளும் முன்னரே லெனின் என்று காகிதத்தில் எழுதினோம். எங்களுடைய அரசியல் அகராதியில் நிலப்பிரபு, கொத்தடிமை, சோவியத்துகள் போன்ற வார்த்தைகளை அடங்கியிருந்தன. ஒரு வருடம் கழித்து புரட்சி என்ற சொல்லை எழுத சொல்லித் தருவதாக துஷ்யந்த் வாக்களித்தார்.
துஷ்யந்த் பேசுவதைக் கேட்டு நாங்கள் மானசீகமாக போர்க்களத்தில் வெண்படையினருக்கு எதிராக சண்டையிட்டோம். லெனின் பற்றி அவர் கூறும்போது ஏதோ அவரே நேரில் கண்டதை போலிருக்கும். அவர் கூறியதில் நிறைய விஷயங்கள் அந்த மாபெரும் தலைவரை பற்றி மக்கள் மத்தியில் நிலவிய கதைகள் என்பது இன்று புரிகிறது. ஆனால் அன்று துஷ்யனின் மாணவர்களாகிய எங்களுக்கு அவையெல்லாம் உண்மையானவை. பால் வெள்ளை நிறமானது எவ்வளவு உண்மையோ அந்த அளவிற்கு உண்மையானவாக பட்டன. ஒரு நாள் நாங்கள் எவ்வித உட்பொருளும் இன்றி கேட்டோம், நீங்கள் லெனின் கையை பற்றி குலுக்கியிருக்கின்றீர்களா? அப்பொழுது எங்கள் ஆசிரியர் இல்லை என்று தலையை பலமாக ஆட்டினார். இல்லை குழந்தைகளே, நான் லெனினை பார்த்ததே இல்லை. அவர் ஒரு குற்ற உணர்வோடு பெருமூச்சு விட்டார். எங்கள் முன் அவருக்கு சங்கடமாயிருந்தது. ஒவ்வொரு மாதத்தின் இறுதியிலும் துஷ்யந்த் தன் காரியங்களுக்காக மாவட்ட தலைநகருக்கு சென்றார். அவர் அங்கு கால்நடையாகச் சென்று திரும்பி வர இரண்டு மூன்று நாட்களாகிவிடும். அந்நாட்களில் நாங்கள் அவருக்காக உண்மையிலேயே ஏங்கினோம். எனக்கு மட்டும் சொந்த சகோதரன் இருந்திருந்தால் கூட துஷ்யந்த் திரும்பி வருவதற்கு காத்திருந்தபடி அவ்வளவு ஆவலுடன் நான் காத்திருக்க மாட்டேன். ரகசியமாக சித்திக்கு தெரியாதபடி அவ்வப்போது வெளியோரமாகச் சென்று நீண்ட நேரம் ஸ்டெப்பி பாதையை உற்று பார்த்து கொண்டிருப்பேன். தன் தோளில் தொங்கும் பையுடன் ஆசிரியரின் உருவம் எப்பொழுது தென்படும், இதயத்திற்கு இதமளிக்கும் அவருடைய புன்முறுவலை எப்போ பார்ப்பேன், அறிவூட்டும் அவருடைய வார்த்தைகளை எப்போது கேட்பேன் என்று ஏங்கி எதிர்பார்த்து நிற்பேன். துஷ்யனின் மாணவர்களில் நான் தான் பெரியவள். ஒருவேளை அதனாலதானோ என்னவோ நான் மற்றவர்களிடையில் விட நன்கு படித்தேன். ஆனால் அது மட்டும் நான் நன்கு படிக்க காரணமல்ல என்று எனக்கு படுகிறது. ஆசிரியரின் ஒவ்வொரு சொல்லும் அவர் காட்டிய ஒவ்வொரு எழுத்தும் எனக்கு புனிதமாயிருந்தது. துஷ்யந்த் சொல்லித் தந்ததை படிப்பதை விட உலகில் வேறு முக்கியமானது எதுவும் எனக்கிருக்கவில்லை. அவர் எனக்கு தன் தந்த நோட்டு புத்தகத்தை நான் பேணி காத்தேன். எனவே அரிவாளை கொண்டு தரையிலும் கரித்துண்டுகளால் சுவர்களிலும் குச்சியால் வெண்பனியிலும் புழுதியிலும் எழுத்துக்களை எழுதி பழகினேன். என்னை பொறுத்தமட்டில் துஷ்யனை விட புத்திசாலி ஞானி உலகில் வேறு யாரும் இல்லை. குளிர்காலம் நெருங்கிக் கொண்டிருந்தது. முதல் வெண்பனி விழும் வரை நாங்கள் குன்றின் கீழ் ஓடிக்கொண்டிருந்த ஆற்றை குறுக்காக நடந்து கடந்தோம். பின்னர் அவ்வாறு கடப்பது இயலாதாகி சில்லிட்டு போன நீர் கால்களை உறைய செய்தது. குறிப்பாக சின்னஞ்சிறு குழந்தைகள் பெரிதும் கஷ்டப்பட்டனர். அவர்களின் கண்களில் கண்ணீர் கூட வந்தது. அப்பொழுது துஷ்யன் அவர்களை தன் கரங்களில் தூக்கிச் சென்றார். ஒருவரை முதுகில் ஏற்றிக்கொண்டு இன்னொருவரை கையில் தூக்கி கொண்டு இப்படியாக எல்லோரையும் ஆற்றை கடந்து அழைத்துச் சென்றார். இன்று அதையெல்லாம் நினைத்து பார்க்கும்போது அப்படியெல்லாம் நடந்தது என்று நம்பவே முடியவில்லை. ஆனால் அன்று மக்கள் தம் அறியாமையாலோ மூடத்தனத்தாலோ துஷ்யனை பார்த்து எள்ளி நகையாடினர். குறிப்பாக குளிர்காலத்தை மலைகளில் கழித்துவிட்டு மாவரைப்பதற்கு மட்டும் இங்கு வந்து பணக்காரரின் இப்படி கேலி செய்தனர். எவ்வளவு முறை அவர்கள் சிவப்பு நரியின் மென்மயிராலான தொப்பியை விலை உயர்ந்த ஆட்டுரோம மேல் கோட்டையும் அணிந்து தின்று கொழுத்த காட்டு குதிரைகள் மீது வந்த துஷ்யனை பார்த்து கிண்டல் செய்தனர். அவர்கள் யாராவது ஒருவன் வெடிச்சிறப்போடு பக்கத்தில் இருப்பவனிடம் சொல்வான், பார், ஒருவனை முதுகில் ஏற்றிச் செல்கிறான், இன்னொருவனை கைகளில் தூக்கிச் செல்கிறான். உடனே மற்றொருவன் கனைக்கும் குதிரையை இழுத்து பிடித்தபடி சொல்வான், அட சனியனே, யாரை இரண்டாவது கல்யாணம் செய்து கொள்வதென்று முன்னர் தெரியாமல் போச்சே. குதிரை குளம்புகளால் எங்கள் மீது சேற்றையும் கற்களையும் வாரி அரைத்தபடி அவர்கள் கேலி சிரிப்புடன் சென்றனர். அந்த முட்டாள்களை எட்டி பிடித்து அவர்களுடைய குதிரைகளின் கடிவாளங்களை இழுத்து பிடித்து, எங்கள் ஆசிரியரை பற்றி இப்படியெல்லாம் சொல்லாதீர்கள், நீங்கள் முட்டாள்கள், மோசமானவர்கள் என்று அந்த முட்டாள்களின் காதுகளில் கத்த வேண்டும் போலிருந்தது. இந்த சாதாரண சிறுமியின் குரலுக்கு யார் செவிமடிப்பார்கள்? கேலியால் ஏற்பட்ட கோப கண்ணீரை விழுங்க மட்டுமே என்னால் முடிந்தது. துஷ்யனோ வசை சொற்களை எதுவுமே காதுகளில் விழாதபடி ஒன்றையுமே கண்டு கொள்ளாமல் இருந்தார். சில சமயங்களில் ஏதாவது நகைச்சுவை கதையை சொல்லி நாங்கள் எல்லாவற்றையும் மறந்து சிரிக்கும்படி செய்வார். துஷ்யன் எவ்வளவு முயன்றும் ஆற்றின் குறுக்கே பாலம் அமைக்க தேவையான மரங்களை பெற அவரால் முடியவில்லை. ஒரு முறை பள்ளியிலிருந்து திரும்பும்போது சிறுவர்களை மறுகரைக்கு அனுப்பிவிட்டு நானும் துஷ்யனும் ஒரு கரையில் தங்கினோம். கால்கள் நனையாமல் நடப்பதற்காக கற்களை புல் பாலங்களால் சிறு காலடி பாதையை அமைக்க முடிவு செய்தோம். நியாயமாக பார்த்தால் எங்க கிராம மக்கள் ஒன்று சேர்ந்து இரண்டு மூன்று மரக்கட்டைகளை குறுக்காக போட்டிருந்தால் பாலம் தயாராகியிருக்கும். ஆனால் விஷயம் என்னவெனில், அந்நாள்களில் மக்கள் தம் அறியாமையின் காரணமாய் கல்விக்கு உரிய முக்கியத்துவம் அளிக்கவில்லை. துஷ்யனே அதிகபட்சம் ஓர் அதிசய பிறவியாக செய்வதற்கு ஒன்றும் இல்லாததால் குழந்தைகளை கூட்டிக் கொண்டு திரும்புவனாக கருதினார். இஷ்டம் இருந்தால் படிப்பு சொல்லித்தா, இல்லாவிடில் எல்லாரையும் வீட்டிற்கு துரத்தி அனுப்பு. மக்கள் சாதாரணமாக குதிரைகளில் சென்றதால் அவர்களுக்கு பாலம் எதுவும் தேவைப்படவில்லை. என்ன இருந்தாலும் நம் ஊர் மக்கள் யோசித்து பார்த்திருக்க வேண்டும். மற்றவர்களுக்கு எந்த விதத்திலும் குறைந்து போகாத, எவ்விதத்திலும் முட்டாளாக இல்லாத இந்த இளைஞன் இடர்பாடுகளையும் சோதனைகளையும் பொறுத்து கொண்டு கேலியையும் வசை சொற்களையும் தாங்கிக் கொண்டு எதற்காக குழந்தைகளுக்கு பாடம் சொல்லித் தருகிறான்? அதுவும் இத்தகைய அசாதாரண உறுதி உறுதியையும் மனித சக்திக்கு அப்பாற்பட்ட விடா முயற்சியும் ஏன் அவ்வாறு வெளிப்படுத்த வேண்டும் என்று அவர்கள் யோசித்திருக்க வேண்டும்.
நாங்கள் ஆற்று நீரின் குறுக்கே கற்களை போட்டபோது ஏற்கனவே வெண்பனி பெய்திருந்தது. தண்ணீர் மிகவும் சில்லிட்டு போயிருந்தது. துஷ்யன் எப்படித்தான் தாங்கிக் கொண்டாரோ, ஏனெனில் அவர் வெறுங்காலுடன் மூச்சு கூட விடாமல் வேலை செய்தார். ஏதோ எரியும் கரித்துண்டுகளின் மீது நடப்பதைப் போல நான் நடந்து சென்றேன். ஆற்றின் நடுவில் சென்றபோது திடீரென்று காலில் தோன்றிய வலியால் நான் துடித்தேன். வாய் திறந்து கத்தவோ நிமிரவோ என்னால் முடியவில்லை. நான் மெதுவாக தண்ணீரில் விழ ஆரம்பித்தேன். துஷ்யனே கையிலிருந்து கல்லை தூக்கி போட்டுவிட்டு என்னை நோக்கி ஓடி வந்து கைகளில் தூக்கி கொண்டு கரைக்கு ஓடி அங்கே தன் மேற்கோட்டை விரித்து அதன் மீது அமர செய்தார். நீலம் பரிந்து உறைந்து போன என் கண்களை தேய்த்து விட்டார். குளிர்ந்து போன என் உள்ளங்கையை பிடித்து அழுத்தி வாயருகே எடுத்துச் சென்று மூச்சுக்காற்றால் சூடேற்றினார். வேண்டாம் அல்தினாய், இங்கேயே உட்கார்ந்து சூடேற்றிக்கொள், நானே சமாளித்து விடுவேன் என்றார் துஷ்யன். ஆற்றை கடக்கும் பாதை தயாரானதும் துஷ்யன் காலணிகளை அணிந்து கொண்டு குளிரால் சில்லிட்டு உடல் சிலிர்த்திருந்த என்னை பார்த்து புன்முறுவல் பூத்தார். என்ன உதவியாளே, குளிர் குறைந்ததா? இந்த மேற்கோட்டை போட்டுக்கொள், இதோ இந்த மாதிரி. சிறிது மௌனம் சாதித்து விட்டு கேட்டார், அல்தினாய், அன்று பள்ளியில் சாணத்தை விட்டு சென்றது நீயா? ஆம் என்றேன் நான். நான் அப்படித்தான் நினைத்தேன் என்று தனக்குத்தானே கூறிக்கொள்வதைப் போல அவர் உதடுகள் சற்றே விரிய புன்முறுவல் பூத்தாள். அந்த தருணத்தில் என் கன்னங்கள் நெருப்பைப் போல சூடேறின. அப்படியென்றால் ஆசிரியர் அந்த சாதாரண விஷயத்தை பற்றி மறக்கவில்லை. எனக்கு மகிழ்ச்சி கரை புரண்டோடியது. நான் ஆகாயத்தில் மிதந்தேன். துஷ்யனுக்கு என் மகிழ்ச்சி புரிந்தது. என் இனிய சிறு பெண்ணே, என்னை அன்போடு பார்த்தபடியே அவர் கூறினார், உனக்கு நல்ல திறமை இருக்கிறது. என்னால் மட்டும் உன்னை நகரத்திற்கு அனுப்ப முடிந்தால் எப்படி இருக்கும் தெரியுமா? உனக்கு எப்படிப்பட்ட எதிர்காலம் அமையும் தெரியுமா? துஷ்யன் படபடப்போடு கரையை நோக்கி நடந்தார். அன்றைய தினம் சலசலவென்று ஓடிய சிற்றாற்றின் முன் நின்றபடி தன் கைகளை பிடரியில் வைத்து கொண்டு காற்றால் விரட்டப்பட்ட மலைகளுக்கு அப்பால் செல்லும் வெண் மேகங்களை தன் ஒளிரும் கண்களால் உற்று பார்த்தபடி இருந்த அவருடைய உருவம் இன்றும் என் மனக்கண்களில் நிற்கிறது. அவர் அப்பொழுது என்ன நினைத்தார்? ஒருவேளை என்னை பெரிய நகரத்திற்கு அனுப்புவதாக உண்மையிலே கனவு கண்டு கொண்டிருந்தாரோ? நான் அந்த தருணத்தில் துஷ்யனின் மேற்கோட்டை போர்த்தி கொண்டு இப்படித்தான் நினைத்தேன். ஆசிரியர் மட்டும் என் கூட பிறந்த சகோதராக இருந்தால் எவ்வளவு நன்றாயிருக்கும். என்னால் மட்டும் அவருடைய கழுத்தை சுற்றி வளைத்து இறுக கட்டிப்பிடித்து கண்களை சுருக்கி கொண்டு உலகிலேயே மிக அற்புதமான வார்த்தைகளை அவருடைய காதுகளில் சொல்ல முடிந்தால் எவ்வளவு நன்றாயிருக்கும். ஓ கடவுளே, இவரை என் சகோதரனாக மாற்றேன்.